பொன்னும் பொருளும் தரும் புதன் பிரதோஷ வழிபாடு நமசிவாய மந்திரம் சொல்லி தயிர்சாதம் தானம் செய்வோம். நந்திதேவர், தஞ்சை பெரியகோயில். நந்திதேவர், தஞ்சை பெரியகோயிலில் புதன்கிழமையன்று வருகிற பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானை வணங்குவோம். நந்திதேவரை வணங்கி ஆராதிப்போம். புதன் பிரதோஷ தரிசனம் நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரும் என்பது ஐதீகம். சிவ வழிபாடுகளில் மிக மிக முக்கியமானது பிரதோஷ பூஜை. திரையோதசி திதி அன்று பிரதோஷ நாளாக கொண்டாடுகிறோம். திரையோதசி திதி மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தில் அன்றைய நாளே பிரதோஷ பூஜை செய்யப்படும். அதாவது திரையோதசி திதி நாளில் பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரம். இந்த நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் பிரதோஷ வழிபாடு விமரிசையாக செய்யப்படுகிறது. ஒவ்வொரு கிழமையில் வருகிற பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு என்கிறது சிவபுராணம். புதன்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷம் நமக்கு பொன்னும் பொருளும் தரக்கூடியது என்கிறார்கள் ஆச்சாரியப் பெருமக்கள். பிரதோஷ விரதம் இருந்தும் சிவ புராணம் படித்தும் நமசிவாய மந்திரம் சொல்லியும் சிவபெருமானை வழிபடலாம். விரதம் மேற்கொள்ள இயலாதவர்கள் சிவபுராணம் படித்து விரதம் மேற்கொள்ளலாம். அல்லது நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பதும் மகா புண்ணியம் தரும் என்கிறார்கள் சிவாச்சாரியர்கள். புதன்கிழமை பிரதோஷ நன்னாளில் மறக்காமல் சிவ தரிசனம் செய்யுங்கள். நந்திதேவருக்கு அருகம்புல் சார்த்துங்கள். சிவலிங்கத் திருமேனிக்கு வில்வம் சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள். பிரதோஷத்தின் போது சிவனாருக்கும் நந்திதேவருக்கும் 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். நம்மால் முடிந்த நைவேத்திய பொருட்களை வழங்கி சிவ தரிசனம் செய்வது இன்னும் பல நன்மைகளை வழங்கும். மேலும் பிரதோஷ நன்னாளில் எவருக்கேனும் தயிர்சாத பொட்டலத்தை வழங்குங்கள். பசுவுக்கு பழங்கள் ஏதேனும் வழங்குங்கள். அப்படி வழங்கும் தருணத்தில் நமசிவாய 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 என்று 3 முறை சொல்லி வழங்குங்கள். தென்னாடுடைய சிவனாரின் பேரருள் கிடைக்கும். பொன்னும் பொருளும் கிடைக்கப் பெற்று இனிதே வாழலாம், வாழ்வில் உயரலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புத்திசாலி பிள்ளைகள் பிறக்க மற்றும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சிவ தரிசனம் செய்யுங்க. இன்று புதன்கிழமை பிரதோஷம். இன்றைய தினம் விரதம் இருந்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவன் நந்திக்கு அபிஷேக பொருட்களை வாங்கிக் கொடுத்து தரிசனம் செய்தால் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், கல்வி செல்வம் உயரும். புதன்கிழமை நாளில் வருகிற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வது நன்மை தரக்கூடியது. இன்று மாலையில் சிவ ஆலயம் சென்று அபிஷேகத்துக்கு பொருட்களை வழங்கி இறைவனை தரிசிக்க வீட்டில் உள்ள கடன் தொல்லை நீங்கும். 16 வகை செல்வங்கள் கிடைக்கும். வீட்டில் சுபிட்சம் நிலவும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிவன் நந்தி அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கித்தர நல்ல புத்திசாலியான மக்கள் பேறு உண்டாகும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி மளமளவென்று நடைபெறும். சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம் என்று ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு பிரதோஷம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷம் ஆதி பிரதோஷம் என்றும், திங்கட்கிழமை வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்றும், செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷம் மங்கள வார பிரதோஷம் என்றும், புதன்கிழமை வரும் பிரதோஷம் புதவார பிரதோஷம் என்றும், வியாழக்கிழமை வரும் பிரதோஷம் குருவார பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரும் பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது.
இது எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம்தான். இந்த பிரதோஷத்தைத்தான் மகா பிரதோஷம் என்று அழைக்கிறோம். சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். எனவே அந்த கிழமையில் பிரதோஷம் வந்துவிட்டால் சனியால் ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்புகள் விலகும் என்பது நம்பிக்கை. புதன் என்பது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். அந்த நாளில் யார் ஒருவர் விரதமிருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களின் வாழ்வில் செல்வம் பெருகும். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அறிவுச் செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அந்த 16 செல்வங்களைப் பெற புதன்கிழமைகளில் வரும் பிரதோஷ வழிபாடு தான் சிறந்த நாள். இன்று மாலையில் 4 மணிக்கு சிவ ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உலகில் உள்ள அத்தனை தேவதைகள், தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள், சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோயிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வை நம் மேல்படும். நம் வாழ்வின் பிரச்சினைகள், பாவங்கள் போக்குவார்கள். கோயிலில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கவும். பிரதோஷ விரதமிருந்து சிவபெருமான் நந்தியை வழிபாட செல்லும் போது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என சிவபுராணம் படிப்பது அவசியம். யாரை பற்றியும் குற்றம் குறை சொல்லி பேச வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டாம். சிவனின் நாமத்தை மாட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்துக் கொண்டு சிவ பெருமானை வணங்காதீர்கள். நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவ தரிசனம் பாருங்கள். நாம் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு நன்மைகளை பெறுவோம்.